ம்.
இது என்னம்மா?
பேச்ச.
பேத்து போட்டில் மீனெல்லாம் இறக்கிட்டு அவங்களும் இறங்கி வருவாங்க.
இது தின்னு அந்த விதை.
சின்ன
இப்படி எடுத்துட்டு தோல் உரிக்கியா?
ஓ, அந்த தோல் உரிக்காமலுக்கு தலையை மட்டும் அந்த அதோட அப்படியே.
ஆ.
நண்டு கறி இன்னைக்கு ஒரு குட்டி ஒன்று பிடிக்க போயிட்டாங்க. விரட்டுங்க. கடல் நண்டு வாழ் உயிரினங்கள் முக்கியமான நண்டு, இறால், கணவாய் எல்லாம் போட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. நாங்கள் இப்போ மன்னாருக்கு தான் போய் கொண்டிருக்கோம். ஸோ மன்னாருக்கு நாங்கள் எதுக்காக வேண்டி போகிறோம் அப்படின்னு சொன்னால், மிஸ்டர் யூனிவர்சிட்டி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு வெட்டிங். ஸோ அவரை வெட்டிங்குக்காக வேண்டி தான் நாங்கள் மன்னாருக்கு போகிறோம். ஸோ மன்னாரில் நாங்கள் என்னென்ன பார்த்தோம், அவரை வெட்டிங் எப்படி நடந்துச்சு எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமலுக்கு பாருங்கள். நாங்கள் எங்கெங்கே போனோம், என்னெல்லாம் செஞ்சோம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஏர்லி மார்னிங் தான் போயிருந்தோம். அங்கே போய் சேர்கிறதுக்கு லஞ்ச் ஆகிட்டு, ஸோ லஞ்சை முடிச்சிட்டு போன டயர்ட் தானே, ஸோ கொஞ்சம் குட்டி தூக்கம் ஒன்று போட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெளியேறதுக்கு லேட் ஆகிட்டு நல்லாவே. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு போன இடம் வந்துட்டு பேசாலையில் இருக்க ஒரு பெரிய சர்ச் ஒன்று. இது வந்துட்டு இலங்கையிலேயே இரண்டாவது மிகப்பெரிய சர்ச். ஸோ அந்த இடத்தையும் பார்த்துட்டு வேறு இடங்கள் பார்க்குறதுக்கு டைம் போதா என்னென்னு சொன்னால் இருட்டு பட்டத்தால் வேறு எங்கேயுமே எங்களுக்கு போக இல்லாமல் போயிட்டு. ஸோ நாங்கள் மார்னிங் தான் பீச்சுக்கு போயிருந்தோம்.
என்னது?
கூப்பிடுறாங்க.
பிடிச்சி வாங்க. இப்படி இப்படி மாமா பிடிச்சிக்கோங்க. மாமா பிடிக்கலாம் பிடிக்கா எடு ஒரு கையில் ஒரு.
அது சிங்கிரால தான் டாக்டர் சொல்லுவோம். இது இறால் சாதாரண ஃப்ளவர், கடல்ல படுற ஃப்ளவர்.
அது பெருசா இருக்கும்.
அது இல்லை.
அங்கால சைட்ல இப்படி பெருசு இல்லை.
இது என்னம்மா?
பேத்த.
பேத்து.
இது தின்னு அந்த இது என்ன சொல்றல்லவா?
கோழி.
கோழி.
கோழி கோழி என்று சொல்லுவாங்க. சிங்களா கோழி என்று சொல்லி தான் அது.
அட, இது என்னன்னு சொல்ற?
பேத்த.
ஓ, இது என்ன சொல்றாங்க?
இதை கடற்கோழின்னு சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து கருவாடு.
ஆ, கருவாட்டுக்கா?
ம்.
Bubble fish, bubble fish, balloon fish, balloon fish, balloon மாதிரி.
இது தின்ன கூடாதுன்னு சொல்றதானே நம்ம.
இது நம்ம சாப்பிட மாட்டாங்க சார், சிங்களா கூட சாப்பிடுவாங்க, கருவாடு சாப்பிடுவாங்க.
பாபா வாங்க, நம்ம போவோம்.
என்ன அந்த என்னமோ ஒரு விஷம் மாதிரி.
அந்த பித்தம் கொஞ்சம்.
என்ன பார்க்க வந்துக்கிட்டு பேத்தேண்டி சொல்கிறது. இதை இப்போ இவங்க அறுத்து அதை கருவாடு போட போகிறோம்.
இது திண்டா தான் இது நஞ்சு. இது தின்ன.
வாங்க பாபா.
இதை அறுத்து கருவாடு போடும். இங்கே வளர்ச்சி ஃபுல்லாகவே டோலர் இருக்கு. இங்கே டோலரில் மீனை பிடிச்சி வருவாங்க. உண்மையிலே கூடுதலாக இறால், நண்டு, கணவாய் எல்லாமே இந்த பீச்சில் பிடிப்பாங்க.
காலைல நடிச்சா
இன்னைக்கு இரவு நேரத்தில் டோலரில் போயிட்டு மீனை பிடிச்சிட்டு காலையில் ஏர்லியாகவே வருவாங்க. வந்துட்டு மீனை அப்படியே விற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சின்ன போட். இந்த போட்டில் வந்துட்டு ட்ரோலரில் இரவையில் மீனை பிடிச்சிட்டு வந்து ட்ரோலரை போட்டுட்டு திரும்ப இந்த போட்டில் மீனை எல்லாம் இறக்கிட்டு அவங்களும் இறங்கி வருவாங்க. சின்ன போட். அநேகமாக இந்த போட்டில் இங்கே பெருசாக மீன் பிடிக்கிறது ட்ரோலரில் தான் கூடுதலாக மீனை பிடிப்பாங்க. நம்ம ஏரியாவில் ஃபுல்லாகவே போட்லையும் தோணியிலும் தான் மீன் பிடிப்பாங்க. என்ன செய்யுது? இங்கே இருக்க மண்ணும் கூடுதலாக உரமான பட்டு மண்ணாக இருக்கு. பீச்சில் அலை இருக்காது. ஒரு நீண்ட தூரத்துக்கு போயிட்டு குளிக்கல்.
இந்த இடம் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நிறைய வாடிகள் இருந்துச்சு. ரொம்பவே இயற்கையோடு சேர்ந்த மாதிரி அப்படி ஒரு இடமா இருந்துச்சு. ஸோ நிறைய வந்துட்டு இங்கே இறால், நண்டு, கணவாய் வந்துட்டு அதிகமாக இங்கே படும். ஸோ இந்த ஏரியா வந்துட்டு சீ ஃபுட்டுக்கு ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு ஏரியா தான் இது. தென் அதோடு நாங்கள் எங்களுக்கு வந்துட்டு சமையலுக்கு தேவையான அளவு மிஸ்டர் ஃப்ரெண்ட் வந்துட்டு அந்த இறால், நண்டு, கணவாய் அதுகளெல்லாம் வந்துட்டு வாங்கியிருந்தார். இங்கே பார்க்குற இடமெல்லாம் வந்துட்டு கழுதை இருக்கும். நம்மளோட ஊரில் ஆடு மாடு அப்படி நிற்கிற மாதிரி இங்கே கழுதை தான் நிறையவே இருக்கும்.
நீங்கள் நல்ல நேரம் பார்த்து உடனே போக போறீங்களா?
கொஞ்சத்தை அந்த தோல் உரிக்காம இருக்கு.
உரிக்காம விடுமா?
ஓ ஓ ஓ அந்த தலையை மட்டும் எடுத்துட்டு.
இப்படி எடுத்துட்டு தோல் உரிக்கியா?
ஓ, அந்த தோல் உரிக்காம இருக்கு, தலையை மட்டும் அந்த அதோட அப்படியே
ஆ,
வெறும் மீன். இது தலை தேவையில்ல, இது மட்டும் வேணும்.
இது மட்டும். ஆ சரி.
இன்றைக்கி நாங்கள் நாசி குரங் போடுவோம் அப்படின்னு சொல்லித்தான் ஏற்பாடு செஞ்சுருந்தோம். ஸோ அங்கேயே வந்துட்டு ஃப்ரெண்டு அம்மா எல்லாத்தையும் ரெடி பண்ணி தந்திருந்தாங்க. இன்றைக்கி சண்டே வந்துட்டு அவங்க சந்தை இருக்குதாம், அவங்களோட சண்டே மார்க்கெட் இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயினாங்க. ஸோ அவங்களோட மார்க்கெட்லேயும் வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான அந்த மரக்கறி சாமான் எல்லாத்தையும் வந்துட்டு வாங்கி எடுத்துட்டோம்.
வணக்கம் வணக்கம். நண்டு பிரியாணி, நண்டு பிரியாணி இல்லை, நாசிக்குரா செய்கிறதுக்கு நண்டு நண்டு கறி. இன்னைக்கு ஒரு குட்டி ஒன்று குட்டி கட்டியிருக்காரு பெரட்டுங்க. கடல் நண்டு இது எப்படின்னு சொன்னால் கடல் நண்டு Mannar பேசாலையிலிருந்து. இன்னைக்கு சமையல் நாசிக்குரா ஸ்பெஷல். கடல் வாழ் உயிரினங்கள், முக்கியமான நண்டு, இறால், கணவாய் எல்லாம் போட்டு நாசிக்குரா செஞ்சிருக்கு. கெஸ்டோட கல்யாணத்துக்கு ஸ்பெஷலாக செஞ்சிருக்கு. இப்படி சாப்பாடு நல்லமா?
இதோட ரெசிபி நான் ஒன்றுமே எடுக்கலை. ஸோ இன்ஷால்லா வந்துட்டு அடுத்த வீடியோஸ்களில் உங்களுக்கு அதில் ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நாங்கள் எங்களோட லஞ்செல்லாம் முடிச்சிட்டு வெட்டிங் வந்துட்டு ஜஃப்னாவில் தான் இருக்கு. என்ன சொன்னால் பெண்ட வீடு வந்துட்டு ஜஃப்னாவில். ஸோ நாங்கள் இப்போ ஜஃப்னாவுக்கு போய் கொண்டிருக்கோம். மார்னிங்கே வெட்டிங் இருக்கு. ஸோ நாங்கள் Mannar பேசாலையிலிருந்து ஜஃப்னாவுக்கு போய் கொண்டிருக்கோம். ஸோ இன்ஷால்லா எங்களோட அடுத்த வெட்டிங் வீடியோவை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு காத்துக்கிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திப்போம்.